Hi students, welcome back to Learning Journey. My achievements. இன்றைக்கி என்னோடய achievements எல்லாம் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி என்னோடய பர்த்டே. என்னுடைய பிறப்புக்கு காரணமான என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஹிந்தி பண்டிட்டாக இருந்தாங்க, சயின்ஸ் டீச்சராகவும் இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு அந்த காலத்துலேயே B A honours, inspector of police. எங்கள் அப்பா வந்து இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பாவோட இங்கிலீஷ் எனக்கு கை கொடுத்துருக்கு கை கொடுத்துட்ருக்கு இப்போ வரைக்கும். அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மாவோட ஹிந்தி எனக்கு நல்லா கை கொடுத்துருக்கு. ஸோ எங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி செலுத்திக்கிறேன். அப்புறம் என்னோடய கூட பிறந்த மற்ற ரெண்டு அண்ணாக்கள், மூணு அக்கா, நான் தான் கடைசி ஆறாவது எங்கள் வீட்டில் ஆறாவது குழந்தை. ஸோ எங்கள் மூணு அக்கா, அக்காவுடைய ஹஸ்பண்ட்ஸ், அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாருக்கும், எங்கள் அண்ணாக்கள், அவங்களுடைய ஒய்ஃப்ஸ், குழந்தை, அவங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாருக்குமே எனக்கு வந்துட்டு ரொம்பவே நன்றியும் கூட சொல்கிறேன். ஏன்னா எல்லா விதத்துலேயும் ஒவ்வொரு காலடி நான் எடுத்து வைக்கிறப்பவும் அதுக்கு ஒவ்வொருத்தரும் முன்னேற்ற பாதைக்கு உண்டான காரணமாக இருந்திருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி என்னை சுற்றி இருந்தவர்கள், என் கூட வேலை பண்ணவங்க, என்னுடைய மேற் என்ன சொல்கிறது, எனக்கு மேல் வேலை பண்ணுறவங்க, என்னது என்னை விட பெரிய சீனியர்ஸ், அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நான் நன்றி சொல்கிறேன். நிறையா வருஷம் ஃபஸ்ட்டு வந்துட்டு பிறந்து மூணு கிளாஸு நாலாம் கிளாஸ் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுக்கப்புறம் அஞ்சாம் கிளாஸு கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அப்புறம் ஆறு டு ஒம்பது ப்ரைவேட் ஸ்கூலு, அப்புறம் மறுபடியும் பத்து பதினொன்று பன்னெண்டு கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுக்கப்புறம் காலேஜ் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன். அது முடித்த உடனே பிஎட் டீச்சர் படிப்பு இல்லையா, பிஎட் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அது படித்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆச்சு. மேரேஜுக்கு அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் நான் வந்துட்டு எம்ஏ படித்தேன். எம்ஏ வந்துட்டு படிக்கிறப்ப பெரிய குழந்தைய வந்துட்டு என்னுடைய மூத்த ஃபஸ்ட்டு மகள் பிறந்தா இல்லையா, அவள் வந்து மாதமாக, அப்போ வந்து மாதமாக இருந்தேன். ஸோ நான் எம்ஏ படிக்கிறப்ப பெரிய பொண்ணை வந்துட்டு பொண்ணை வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்புறம் எம்எட் படிக்கிறப்ப என்னோடய சின்ன பொண்ணை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்புறம் பல வருஷம் கழித்து எம்ஏ மறுபடியும் M A for ஹியோ yoga for human excellence படித்தேன்.
நிறைய ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸை டீச்சராக இருந்திருக்கேன். சில ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் டீச்சராக இருந்திருக்கேன். அதே மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன், ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒர்க் ஷாப் ப்ரோக்ராமராக இருந்திருக்கேன். யூனிவர்சிட்டி லெவலில் அவங்க தமிழ்நாடு யூனிவர்சிட்டி அவங்களுக்கு நான் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். நிறைய பேர் பிஎடெல்லாம் முடிச்சுட்டு எம்ஃபில்லாம் முடிச்சுட்டு பிஎட் படிக்க வருவாங்க. அவங்க அவங்களுக்கு உண்டான ட்ரைனிங்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரே ஸ்கூலில் சில வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் பல ஸ்கூலில் பல இன்ஸ்டியூஷன்ஸில் வேறு லெவலில் காலேஜ் லெவல்லையும் போயிட்டு நல்லா ஷைன் ஆகிட்டேன் ஆண்டவர் அருளால். அதே மாதிரி லெக்சரராக இருந்தேன், ப்ரொஃபஸராக இருந்தேன், பிரின்ஸிபல் வரைக்கும் பிஎட் காலேஜில் இருந்துட்டு அப்புறம் எனக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இன்ஸ்டியூஷன்ஸில் மூணு நாலு இன்ஸ்டியூஷனில் இருந்திருக்கேன். அதில் என்னால் முடிஞ்ச க்ரியேட்டிவிட்டி ஒர்க்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஸ்கூல்ஸ்லலாம் நிறைய நல்ல பேர் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். சின்சியர் ஹார்டு ஒர்க்கர், இதுதான் நல்ல பேர் எடுத்திருக்கேன். அடுத்த வருஷம் புக் பண்ணுற அளவுக்கு கூட நான் வந்து நிறைய சம்மர் கோச்சிங் கிளாஸஸ்க்கெல்லாம் நான் போய் கிளாஸஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் வந்துட்டு முடித்த பிறகு இன்னும் பல ஸ்கூலில் வந்து ட்ரெயினராக இருந்திருக்கேன். அதில் வந்து இன்னுமே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டீச்சராக அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லித்தருவேன், அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரனால நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இப்போது நான் வந்து சொன்னேன் இல்லையா, கல்யாணம் ஆச்சு, குழந்தையெல்லாம் பிறந்தது. அப்புறம் குழந்தைகள்லாம் ஸ்கூலெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. மாமியாரை பார்த்துட்டு இருந்தேன், புருஷனை பார்த்துட்டு இருந்தேன், ரெண்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்கூல்ஸ்க்கும் போ ஸ்கூலுக்கும் போயிட்டு பேப்பர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு இதில் சைடில் வந்துட்டு ஒரு நாற்பது நிமிஷம் ஜெர்னி ஜேர்னி அங்கே போயிட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போயிட்டு அங் அங்கே வந்துட்டு நிறைய பேர், நான் அங்கே கிளாஸ் எடுக்க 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 நிறைய பேர் வந்து துபு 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 துபுன்னு கிளாஸஸில் சேர்றாங்க. என்னென்னா இப்போ ஒரு மணி நேர விஷயத்த நான் நாலு மணி நேர விஷயத்தோடதையும் சேர்த்து சொல்லிக் கொடுப்பேன். அது வந்து இன்ஸ்டியூஷனுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன் மிஸ் உடனே நிறைய நிறைய நிறையவே சீக்கிரமே நிறைய சொல்லித் தரீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னா என்னால் முடியாது. நிறைய பேர். ஆனால் இது வந்து படிச்சுக்க வரவங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக இருக்கும். அதனால தான் யாருமே ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய கிளாஸஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் அடைவீங்க. சரிங்களா? இந்த நாள் இதை நான் சொல்லிவிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். Thank you.